நடிகர் ராகவா லாரன்ஸ் சினிமாவில் நடன இயக்குனராக என்ட்ரி கொடுத்து தொடர்ந்து நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகம் காட்டி வருகிறார். இவரது காஞ்சனா படங்கள் மிகப்பெரிய அளவில் அவருக்கு தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் கை கொடுத்தன. இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பலருக்கும் தேவையான உதவிகளை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறார் லாரன்ஸ். இந்நிலையில் தற்போது மாற்றம் அறக்கட்டளையை துவக்கி அதன் மூலம் தனது உதவிகளை தொடர்ந்து வருகிறார். இந்த அறக்கட்டளையில் நடிகர் எஸ் ஜே சூர்யா, அறந்தாங்கி நிஷா, செஃப் வினோத் ஆகியோரும் இணைந்து செயலாற்ற உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போது இந்த அறக்கட்டளை மூலம் பணிகளை இந்த டீம் துவங்கியுள்ளது. நடிகர் ராகவா லாரன்ஸ் தமிழில் நடன இயக்குனராக அறிமுகமாகி நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் காட்டி வருகிறார். அவரது காஞ்சனா படங்கள் அவருக்கு தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் சிறப்பாக கை கொடுத்தன. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் முன்னணி இயக்குனர்களுடன் கைகோர்த்து நடித்து வருகிறார் லாரன்ஸ். இந்நிலையில் தொடர்ந்து பல ஆண்டுகளை கடந்து அவர் பல்வேறு தரப்பினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். பலரிடம் இருந்து உதவிகளை பெற்று அவர் இந்த உதவிகளை மேற்கொண்டு வந்தார். மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்களுக்கு அவர் தொடர்ந்து பல உதவிகளை செய்து வருகிறார். அவரால் தங்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற்றவர்கள் பலர் உள்ளனர். அந்த வகையில் தற்போது தான் ஓரளவிற்கு கொடுக்கும் சூழ்நிலையில் உள்ளதால் தனக்கு யாரும் நிதி உதவி கொடுக்க வேண்டாம் என்று அவர் சில மாதங்களுக்கு முன்பு கேட்டுக் கொண்டார். தேவையானவர்களுக்கு நேரடி உதவிகளை செய்யுமாறும் அவர் கேட்டுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் தற்போது மாற்றம் அறக்கட்டளையை ராகவா லாரன்ஸ் துவக்கியுள்ளார். இதன் மூலம் ஏராளமான உதவிகளை அவர் மீண்டும் முன்னெடுத்து வருகிறார். இந்த அறக்கட்டளையில் நடிகர் S J Suryah, chef Vinod, Aranthangi Nisha உள்ளிட்டவர்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். சமீபத்தில் கேபிஒய் பாலாவும் லாரன்சுடன் இணைந்து பல நலத்திட்டங்களை முன்னெடுத்ததை பார்க்க முடிந்தது. இந்நிலையில் ராகவா லாரன்ஸின் மாற்றம் அறக்கட்டளைக்கு தற்போது superstar rajinikanth தன்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்துள்ளார். இது குறித்து rajinikanth அனுப்பிய
வணக்கம் லாரன்ஸ் மாஸ்டர். நீங்கள் பல வருஷமாக நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கீங்க. இப்போ இன்னும் நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக மாற்றம்ங்கிற ஒரு அறக்கட்டளையை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இதன் மூலமாக நீங்கள் வந்து இன்னும் பல ஆயிரம் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கு அந்த ஆண்டவருடைய அருள், மக்களுடைய துணை எப்பவும் இருக்கணும். வாழ்த்துக்கள்.
மணிரத்னம் இயக்கத்தில் நாயகன் படத்திற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து வரும் தக் லைஃப் படத்தில் கமலுடன் இணைந்து சிம்பு நடித்து வருகிறார். டெல்லியில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பிலிருந்து கசிந்த புகைப்படம் ஏற்கனவே இந்த தகவலை லீக் செய்த நிலையில் சிம்புவின் தக் லைஃப் லுக் உடன் கூடிய இன்ட்ரோ வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. மணிரத்தினம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்து வரும் தக் லைஃப் திரைப்படத்தில் ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் உள்ளிட்ட பிரபலங்கள் நடிக்கப் போவதாக அறிவிக்கப்பட்டன. ஆனால் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக அவர்கள் பங்கேற்க முடியாத சூழலில் விலகி விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அவர்களுக்கு பதிலாக சிம்புவும் நடிகர் அசோக் செல்வனும் இந்த படத்தில் நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகின. தற்போது சிம்புவின் என்ட்ரி வீடியோ வெளியாகி எஸ்டிஆர் ரசிகர்களை சந்தோஷத்தில் அழுத்தி உள்ளது. கமல்ஹாசன் தயாரிப்பில் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தை இயக்கிய தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு இரட்டை வேடத்தில் பிரமாண்டமாக நடிக்கப் போவதாக அறிவிக்கப்பட்ட எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு திரைப்படம் இன்னமும் ஆரம்பிக்காமல் உள்ள நிலையில் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு படத்துக்காக நீண்ட முடியை விட்டிருந்த சிம்பு தற்போது அதே லுக்கில் இந்த படத்தில் நடித்து வருகிறார். மணிரத்தினம் இயக்கத்தில் ஏற்கனவே செக்கச்சிவந்த வானம் திரைப்படத்தில் சிம்பு நடித்திருந்தார். அரவிந்த்சாமி, அருண் விஜய், சிம்பு, ஜோதிகா மற்றும் விஜய் சேதுபதி என பெரிய நட்சத்திர பட்டாளம் அந்த படத்தில் நடித்திருந்தது. அந்த படத்தை தொடர்ந்து பொன்னியின் செல்வன் படத்திலும் சிம்புவின் நடிக்க வைக்க மணிரத்னம் முயற்சி செய்தார். ஆனால் அந்த படத்தில் சிம்பு நடிக்கவில்லை. இந்நிலையில் தக் லைஃப் படத்தில் இணைந்துள்ள சிம்பு கமல்ஹாசனின் மகனாக நடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தக் லைஃப் படத்தில் கமல்ஹாசன் சத்யா பட கமல் கெட்டப்பில் நடித்து வரும் காட்சிகள் லீக் ஆகின. அவருடன் விருமாண்டி படத்தில் ஜோடியாக நடித்த அபிராமி, நாசர், சிம்பு மற்றும் வையாபுரி இருந்த புகைப்படம் ஒன்று கசிந்து படத்தில் நடித்து வரும் நடிகர்கள் மற்றும் அவர்களது லுக்கை கசியவிட்டு விட்டன. தக் லைஃப் படத்தில் கமலுக்கு ஜோடியாக திரிஷா நடித்திருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில், அபிராமி கமலுக்கு ஜோடியாக நடித்து வருவதாகவும் சிம்புவுக்கு ஜோடியாக திரிஷா நடிக்கப் போவதாகவும் கூறுகின்றனர். அசோக் செல்வன் ஜோடியாக ஐஸ்வர்யா லட்சுமி நடித்து வருவதாகவும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. விஜய் நடிப்பில் கடைசியாக லியோ திரைப்படம் வெளியானது. அப்படம் விமர்சன ரீதியாக அடி வாங்கி வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஏ ஜி எஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் நடிப்பதற்கு கமிட்டானார். படத்துக்கு கோட் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தின் ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வருகிறது. இந்த சூழலில் கோட் படம் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. விஜய் நடிப்பில் வெளியான லியோ விமர்சன ரீதியாக அடிவாங்கியது. எனவே அதனை சரிசெய்யும் பொறுப்பில் இருக்கிறார் அவர். அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட்டானார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் கடைசியாக வெளியான கஸ்டடி படம் படுதோல்வியை சந்தித்தது. இருந்தாலும் எப்படி விஜய் அவர் இயக்கத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டார் என்ற சந்தேகம் விஜய் ரசிகர்களிடையே எழுந்தது. ஆனால் கஸ்டடி ரிலீசுக்கு முன்னதாகவே விஜயிடம் கதை சொல்லி வெங்கட் பிரபு ஓகே வாங்கிவிட்டாராம். படத்துக்கு GOAT, greatest of all time என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இப்படத்தில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், அஜ்மல், ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். பிரசாந்த் நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழில் ரீ என்ட்ரி கொடுப்பதாலும், விஜய், வெங்கட் பிரபு கூட்டணி முதன்முறையாக இணைந்திருப்பதாலும் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே எக்கச்சக்கமாக இருக்கிறது. படத்தின் பூஜை சென்னை பிரசாத் ஸ்டூடியோவில் போடப்பட்டு அங்கு ஒரு பாடல் காட்சியும் ஷூட் செய்யப்பட்டது. அதனையடுத்து தாய்லாந்து, துருக்கி நாடுகளில் ஷூட்டிங் நடத்தப்பட்டது. அதனையடுத்து யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு ஆகியோரின் சகோதரி பவதாரிணி உயிரிழந்ததால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் தொடங்கி நடந்து வருகிறது. ரஷ்யாவில் நடந்து வரும் இந்த ஷெட்யூல் தான் படத்தின் கடைசி ஷெட்யூல் என்று கூறப்படுகிறது. தளபதி அறுபத்தொன்பது படத்திற்கு புதிய சிக்கல். காரணம் விஜய் எடுத்த முடிவு தான். முழு விவரங்கள் இதோ. தளபதி விஜய் தமிழ் சினிமாவில் நடிக்கும் இறுதி படமான தளபதி அறுபத்தொன்பது திரைப்படத்தின் அறிவிப்பு நாளில் இருந்து தற்போது வரை பல சிக்கல்கள் எழுந்து வருகிறது. இந்த படத்திற்கு ஏற்பட்ட புதிய சிக்கல் பற்றிய விரிவான விவரங்கள் இந்த பட்டியலில் உள்ளது இதோ. தளபதி விஜய் தமிழ் சினிமாவில் பல கோடி ரசிகர்களின் ஆதரவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக ஜொலித்து வரும் பிரபலம். விஜய் பல வெற்றி படங்கள், பாக்ஸ் ஆபிஸ் கிங் என ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்படும் இவர் இருநூறு கோடிகளை வரை சம்பளம் வாங்கும் நடிகர் ஆவார். The greatest of all time GOAT இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் இருவேடங்களில் நடித்து வரும் திரைப்படம். இப்படம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் ஐந்தில் வெளியிட முடிவு செய்து படப்பிடிப்பு பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர் படக்குழுவினர். ஏஜிஎஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்திற்கு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை அதிகரித்து தயாராகி வரும் இப்படம் ஓடிடி, தொலைக்காட்சி உரிமை என பல இடங்களில் வியாபாரத்தை தொடங்கி தற்போதே லாபத்தை பெற்றுள்ளனர் தயாரிப்பாளர்கள். தளபதி விஜய் விரைவில் சினிமாவை விட்டு விலகி அரசியல் என்ட்ரி கொடுக்கப் போகிறார் என தகவல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இவர் இறுதியாக ஒரே படம் நடித்து விட்டு சினிமாவை விட்டு விலக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதனால் விஜய் ரசிகர்கள் தங்களின் ஆதரவையும் அரசியல் வருகைக்கு வாழ்த்துகளுக்கு அளித்து கொண்டாடுகின்றனர். தளபதி அறுபத்தொன்பது நடிகர் விஜயின் அரசியல் என்ட்ரி அறிவிப்பிற்கு பின்பு இவர் நடிக்கும் இறுதி படம் என்பதால் இப்படத்திற்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்புகள் அதிகரித்து உள்ளது. இப்படத்தின் குழு பற்றிய வதந்திகள் பல சமூக வலைத்தளத்தில் வெளியாகி வைரல் ஆகியுள்ளது. அஜித் குமார் நடித்த நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு படங்களை வினோத் இப்படத்திற்கு தற்போது இயக்குனராக ஒப்பந்தமாகி உள்ளார் என தகவல்கள் வெளியாகி பலர் மத்தியில் பேசப்படுகிறது.
இதனால் இப்படம் மக்களின் கருத்துகள் மற்றும் பிரச்சனையை பற்றிய படமாகவும் அரசியல் சாயல் உள்ள படமாகவும் இருக்கும் என ரசிகர்கள் இப்போதே எதிர்பார்ப்பை அதிகரித்து வருகின்றனர். நடிகர் விஜய் ஒரு படத்தை கமிட் செய்யும் முன்பு பல்வேறு இயக்குனர்களிடம் கதை கேட்பது வழக்கம். அதில் யார் கதை திருப்தியாக இருக்கிறாதோ அவர் இயக்கத்தில் அடுத்து நடிப்பார். அப்படி அவருக்கு சில வருடங்களுக்கு முன்பு இயக்குனர் சுந்தர் சி ஒரு கதையை சொன்னாராம். அப்போது என்ன நடந்தது என தற்போது ஒரு பேட்டியில் அவர் பேசி இருக்கிறார். சில வருடங்களுக்கு முன்பு விஜய்க்கு ஒரு கதை சொன்னேன். முதல் பாதி அவருக்கு பிடித்து இருந்தது. இரண்டாம் பாதி பிடிக்கவில்லை. அவர் நிராகரித்த கதையை நான் படம் எடுத்து ஹிட் ஆக்கி காட்டுகிறேன் என எடுத்தேன். அந்த படம் ஊத்தி கொண்டது. அது எந்த படம் என செல்ல விரும்பவில்லை. அதில் நடித்தவர் வருத்தப்படுவார் என சுந்தர் சி தெரிவித்து இருக்கிறார். அவர் விஷால் நடித்த ஆக்ஷன் படத்தை பற்றி தான் சொல்கிறாரா என நெட்டிசன்கள் கேட்டு வருகின்றனர். இசையமைப்பாளர் இளையராஜா கூலி திரைப்படத்தில் தன்னுடைய பாடலை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி இருப்பதாக சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி இருக்கும் நிலையில் இது குறித்து ஜேம்ஸ் வசந்தன் தன்னுடைய கருத்தை தெரிவித்து இருக்கிறார். அந்த வகையில் நடிகர் ரஜினி நடிப்பில் விரைவில் வெளியாக இருக்கும் கூலி திரைப்படத்தின் டீசர் வெளியான நிலையில் அந்த டீசரில் rajinikanth நடிப்பில் வெளியான தங்க மகன் திரைப்படத்தில் இடம்பெற்ற வா வா பக்கம் வா என்ற பாடலின் இசையை பயன்படுத்தி இருக்கின்றனர். இதை பார்த்த இளையராஜா தான் இசையமைத்த வா வா பக்கம் வா என்ற பாடலுக்கு அனுமதியை தன்னிடம் வாங்காமலேயே இந்த பாடலை எப்படி பயன்படுத்தலாம் என்று கூலி திரைப்படத்தை தயாரிக்கும் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறார். இந்த நிலையில் இது குறித்து பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வரிசையில் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் தன்னுடைய கருத்தை தெரிவித்து இருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், என்னை பொறுத்த வரைக்கும் இளையராஜா சட்டபூர்வமாக செய்தது சரிதான். ஆனால் என்னை போன்றோர் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம் இசை என்பது தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம். ஒரு பாடலை காசு கொடுத்து தயாரிப்பாளர் வாங்கி விடுகிறார். அவரிடம் இசையமைப்பாளர், பாடல் ஆசிரியர் எல்லோரும் பணத்தை வாங்கிக் கொண்டு பாடலை தந்து விடுகிறார்கள். அதனால் மொத்த உரிமையும் தயாரிப்பாளருக்கு தான் இருக்கிறது. ரஜினியும் இளையராஜாவும் நல்ல நண்பர்கள் தான். நட்புக்குள் விரிசல் வருவது காரணம் பணம், பெண். எவ்வளவு நெருக்கமான நட்பாக இருந்தாலும் பணத்தால் பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்படித்தான் ரஜினி படத்தில் இளையராஜா பாடல் பயன்படுத்தியதற்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறார். என்னை பொறுத்தவரை தங்க மகன் படத்தின் போது இளையராஜா அந்த பாடலுக்கு பணத்தை வாங்கி பொருளை கொடுத்து விட்டார். பணம் கொடுத்து பொருளை வாங்கிய தயாரிப்பாளருக்கு தான் அந்த பாடல் சொந்தம். வேண்டுமென்றால் தயாரிப்பாளர் தான் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் மீது நோட்டீஸ் அனுப்பி இருக்க வேண்டும் என்று ஜேம்ஸ் வசந்தன் கூறியிருக்கிறார். அதோடு அவர் பேசுகையில், இந்த பிரச்சனையில் சரியான தீர்வு என்றால் இதில் அமைப்பாக தான் வெற்றி பெற முடியும். அல்லது அரசு தலையிட்டு சரி செய்ய வேண்டும். பொதுவாக ராயல்டி பிரச்சனை என்று வரும்போது ஒரு பாடலை உருவாக்கிய அனைவருக்கும் பாடல் உரிமை இருக்கிறது. அதில் பாடலாசிரியர், இசையமைப்பாளர், பாடகர், தயாரிப்பாளர், பாடலை பப்ளிஷ் செய்பவர் என்று ஐந்து பேர் பேர் இருக்கிறார்கள். அவர்களில் பாடகர் போக மீதமுள்ள நான்கு பேருக்கும் தான் பாடலின் ராயல்டி பணம் வந்து சேர வேண்டும். எதற்காக பாடகர்களுக்கு இதில் பணம் கொடுக்க தேவை இல்லை என்று நான் சொல்கிறேன் என்றால், ஒரு பாடல் வெற்றி பெற்றால் பல இடங்களுக்கு பாடகர்களை மட்டும் தான் பாடுவதற்காக கூப்பிடுவார்கள். அதனால் அவர்களுக்கு ராயல்டி பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ராயல்டி பிரச்சனையை குறித்து தெளிவு ஏற்பட வேண்டும் என்றால் கலைத்துறை சார்பாக நாடாளுமன்றத்தில் இளையராஜா தான் இதை பற்றி பேச வேண்டும். அவர் தானே கலைத்துறை சார்பாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார். அவர் தான் இதை பேச வேண்டும். கலைத்துறையினரின் பிரச்சனைகளை அவரே பேசவில்லை என்றால் வேறு யார் பேசுவார்கள்? இவர் நாடாளுமன்றத்தில் முக்கிய பொறுப்பில் இருப்பதற்கு காரணம் கலைத்துறை பிரச்சனைகளை பேசுவதற்காக தான். நாடாளுமன்றத்தில் இளையராஜா எழுந்து முப்பது செகண்ட் இதை பற்றி பேசினால் மொத்த பிரச்சனையும் முடிந்துவிடும். ஆனால் அவர் ஏன் அதை செய்யாமல் இருக்கிறார்? அதை செய்யாமல் வழக்கறிஞர் மூலமாக இவர் வழக்கு போட்டுக் கொண்டே இருந்தால் அதற்கு விடையே தெரியாது என்று ஜேம்ஸ் வசந்தன் கூறியிருக்கிறார். நடிகர் விஜய் தற்போது கோட் படத்தில் நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு படத்தை இயக்கி வருகிறார். பெரும் பட்ஜெட்டில் உருவாகி வரும் இப்படம் ரசிகர்களிடையே அதிக எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த படத்தை முடித்துவிட்டு அடுத்ததாக ஹெச் வினோத் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கவிருப்பதாக கூறப்படுகிறது.
அநேகமாக அந்த படம்தான் விஜயின் கடைசி படமாக இருக்கும் என்றும் திரைத்துறையில் பேச்சு எழுந்திருக்கிறது. இந்த சூழலில் விஜய் குறித்து காளி வெங்கட் பேசியிருக்கும் விஷயம் ட்ரெண்டாகியுள்ளது. விஜய்தான் இப்போது அதிக வியாபாரம் நடக்கும் ஹீரோக்களில் முதல் இரண்டு இடங்களுக்குள் இருக்கிறார். அவரது நடிப்பில் வெளியாகும் படங்கள் விமர்சன ரீதியாக அடி வாங்கினாலும் கலெக்ஷன் ரீதியாக பட்டையை கிளப்புகிறது என அவரது ரசிகர்கள் கூறுகின்றனர். அதுமட்டுமின்றி அந்த படங்களை தயாரித்த தயாரிப்பு நிறுவனங்களும் கூறுகின்றன. அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான லியோ திரைப்படம் கூட உலகம் முழுவதும் அறுநூறு கோடி ரூபாயை வசூலித்ததாக கூறப்படுகிறது. அதேபோல் இதற்கு முன்னதாக வெளியான பீஸ்ட், வாரிசு ஆகிய படங்களும் நூறு கோடி ரூபாய் கிளப்பில் சேர்ந்திருக்கின்றனவாம். அதனால் விஜயின் சம்பளமும் தாறுமாறாக ஏறியிருப்பதாக இண்டஸ்ட்ரியில் பேச்சு ஓடுகிறது. அந்த வகையில் அவர் தற்போது கோட் படத்தில் நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு இயக்க ஏ ஜி எஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. அவருடன் பிரபுதேவா, பிரசாந்த், மைக் மோகன், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌதரி, வைபவ், பிரேம்ஜி அமரன் உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இந்த படத்துக்காக விஜய்க்கு கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விஜய்தான் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. கோட் படத்தை முடித்துவிட்டு தனது அறுபத்தொன்பதாவது படத்தை இயக்கும் வாய்ப்பினை விஜய் யாருக்கு கொடுப்பார் என்று எதிர்பார்ப்பு பரவலாக இருந்து வருகிறது. இச்சூழலில் அந்த வாய்ப்பை கார்த்தி சுப்புராஜ் தட்டி சென்றார் என முதலில் கூறப்பட்டது. ஆனால் இப்போது ஹெச் வினோத்தின் பெயர்தான் பலமாக அடிபடுகிறது. ஜூன் மாதம் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.